மனித வாழ்க்கை எப்பொழுதுமே ஊடாடி கொண்டிருக்கிறது. நான் சொன்ன ஜெயமோகனுடைய அந்த அறம், அந்த கதையில அந்த கதை என்னன்னா, ஒரு எழுத்தாளர், அந்த எழுத்தாளருக்கு ஒரு பொண்ணு, பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணும். ஆனால் அவர் மிகுந்த வறுமையில் இருக்கிறார். ஒரு முப்பது நாற்பது வருடங்களுக்கு முன்னால் வரைய இன்னைக்கு வரையிலும் கூட எழுத்தாளர்கள் எப்பொழுதுமே வறுமை சொல்லியிருப்பார்கள். இப்ப இல்லை, இந்த மேடம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா தலையாட்டினாங்களா, ஆஹ் நான் இன்னும் நம்பினுக்கிறாங்க அப்படிலாம் இல்லை. இப்போ ரொம்ப நல்லா தான் எழுத்தாளர் இருக்கிறார். அவங்க வந்து அந்த எழுத்தாளர் வந்து ஒரு பதிப்பாளர் அவர் கூட்டி சொல்றாரு, நீ வந்து ஒரு புத்தகம் எழுதி கொடுத்தால் உனக்கு வந்து நூறு ரூபாய் தரேன். நூறு புத்தகங்கள் எழுதுறதுக்கான ஆர்டர், நூறு புத்தகங்களும் இந்தியாவின் தலை சிறந்த தலைவர்களை பற்றியான புத்தகம். ஒரு புத்தகம் எழுதிட்டு நீ நூறு ரூபாய் வாங்கிக்கலாம். அவருக்கு பயங்கர சந்தோஷமாகி விடுகிறது. நான் அந்த முழு கதையை சொல்ல சும்மா.